ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோ நம்ம பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் சித்தி ஊருக்கு போயிருந்தோம். அங்கே வந்து ஃபுல்லாக நாங்கள் டே விலாக் தான் பார்க்க போகிறீங்க. மார்னிங்லேருந்து ஈவினிங் ரொட்டீன் பார்க்க போகிறீங்க. வாங்க பார்ப்போம்.
ஹாய்.
ஹாய் எல்லாருக்கும் குட் மார்னிங். இன்னைக்கு என்ன vlog பார்க்க போறோம்னா டே vlog. எங்க இருக்கன்னு வந்து பார்த்தீங்கன்னா எங்க சித்தி வீட்டில் தான் இருக்கோம். நேத்தே வந்துட்டோம் நாங்கள். அக்காவும் வந்திருக்காங்க. அக்கா வந்து பார்த்தீங்கன்னா அங்கே பெரியம்மா வீட்டில் இருக்கிறாங்க.
காலையிலே மாம்பழம்.
பார்த்தீங்கன்னா நாங்கள் வாழைப்பூ வடை சுட போகிறோம். அக்கா எடுத்துட்டு வந்தாங்க. வடை எல்லாமே மிக்ஸ் பண்ணி தான் எடுத்துட்டு வந்தாங்க. நம்ம இதை சுட போகிறோம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வாழைப்பூ கட் பண்ணி வச்சிருக்கோம். இதையும் பொரியல் செய்ய போகிறோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா
தேங்காய் சட்னி.
தேங்காய் சட்னி. சரி வாங்க, நம்ம என்னெல்லாம் பண்ண போறோம், எப்படி சமைக்க போறோம்ன்றத பார்க்கலாம். ஒன்றும் பெருசா இருக்காது, சிம்பிளா தான். வாங்க பார்க்கலாமா? எண்ணெய் நல்லா காயிட்டோம். காஞ்சதுக்கு அப்புறம் வடை போட்டு எடுத்துக்கலாம். அண்ணாண்ட வந்து பார்த்தீங்கன்னா இட்லி ஊற்றிட்டு இருக்காங்க. காஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்ம வடை போட்டு எடுத்துக்கலாம். இங்கே பாருங்க, நல்லா அப்படி ஊட்டி போட்டுக்கலாம். என்ன வேணும் உனக்கு? இது வந்துச்சுன்னு நினைக்கிறேன். அந்த வடை ஃபர்ஸ்டே போட்டோம்ல. இது மொதவே போட்டது, இது டக்குன்னு வந்துடுச்சு. இங்க பாருங்க. இதை எடுத்துடலாம் நம்ம, இல்லை விட்டா தீஞ்சிரும். இப்போ வந்து வடை ஃபுல்லாக நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம வடை எடுத்துடலாம். வடை எல்லாம் வெந்துருச்சு. அடுத்த ரவுண்ட் போட்டுக்கலாமா? வாங்க.
மறுபடியும் நம்ம வடை சுட்டு எடுத்துட்டோம். அதுக்கப்புறம் வந்து நம்ம சாப்பிட தான் போகிறோம். இட்லி, தக்காளி சட்னி. உங்ககிட்ட நான் தேங்காய் சட்னின்னு சொன்னோம். அதுக்கப்புறம் தக்காளி சட்னி அரைச்சிட்டோம். மார்னிங் டிஃபன்லாம் சாப்பிட்டுட்டு மதிய லஞ்சுக்கு என்ன செய்யலாம்னு யோசிச்சுட்டு உட்காந்துருந்தோம். அந்த டைம் பார்த்து கரெக்டாக அக்கா வந்துட்டாங்க. அந்த டைம் பார்த்து எறா அண்ணனும் வந்துட்டாங்க. அக்கா எப்பயுமே பிரியாணியே செய்கிறோம், சிக்கன் பிரியாணி, எறா பிரியாணி செய்யலாம், எறா வாங்கலாம்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு நாங்களும் எறா வாங்கிட்டோம். அக்கா இவங்களும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு யூடியூப் சேனல் வச்சுருக்காங்க. கண்டிப்பாக அவங்களோட சேனல் நீங்கள் சப்போர்ட் கொடுங்க. அவங்களோட யூடியூப் சேனல் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோ கீழே நான் லிங்க் கொடுக்குறேன். கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு சப்போர்ட் கொடுங்க. அக்கா வந்து பார்த்திங்கன்னா சமையல் வீடியோ தான் போடுறாங்க. அவங்க போடுற சமையல் வீடியோலாம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராக இருக்கும். ரொம்ப சிம்பிளாக தான் செய்வாங்க. அவங்க செய்கிற மாதிரி செஞ்சு பாருங்கள், வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக அவங்க சேனலை நீங்கள் சப்போர்ட் கொடுங்க, உங்களோட ஆதரவை கொடுங்க. Thank you. வாங்க பார்ப்போம். மீச கொஞ்சம் தான் வரும். ஆனால் இது இலகு தான்.
யாரா போட்டுதாங்கண்ணா?
ம், போகிறோம்.
ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம காலையிலே வந்து டிஃபன் செஞ்சுருப்போம், அதெல்லாம் பார்த்துருப்பீங்க. அடுத்து வந்து நெக்ஸ்ட்டு வந்து இறாலாம் வாங்கி வச்சுட்டு வந்திருக்கோம் மதியம் லஞ்சுக்காக. சரி, சித்தி வந்து கொல்லையில் நிறைய கத்திரிக்காய் இருக்குது, போய் பறிச்சுட்டு வாங்கன்னு சொன்னாங்க. அதுக்காக கத்திரிக்காய் பறிக்கிறதுக்காக வந்திருக்கோம். கத்திரிக்காவே நிறைய ரொம்ப நாளாக பறிக்கல போல இருக்குது. எல்லா கத்திரிக்காயும் முத்தி போயிருக்கு. கொஞ்சம் தேடி தேடி கொஞ்சம் பறிக்கிற மாதிரி இருக்குது. இங்கே பாருங்கள் எவ்வளோ தூரம் பறித்து வச்சுருக்கோன்னு சொல்லிட்டு கத்திரிக்காய். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் பறிக்கலாம்.
வெண்டைக்காய் வந்து பறிக்கிறது இல்லைங்க, திருடணும்.
சரி ஓகே, பார்க்கலாமா? வாங்க. இங்க பாருங்க கத்திரிக்காய், அண்ணாண்ட வந்து வெண்டைக்காய் கோட்டு. கத்திரிக்காய் மட்டும்தான் வந்து நம்ம சித்தி வீட்டுது, வெண்டைக்காய் நம்மளது கிடையாது. வெண்டைக்காய்
இருக்குது நம்மளுது, ஆனால் முத்தி போயிருக்கு. 4 செடி தான் இருக்குது, ஃபுல்லாக வந்து முத்தி போயிடுச்சு. இவங்க பறிக்க மறந்துட்டு இருக்காங்க. பாவம் எங்கள் சித்தி வயசானவங்க, ஒன்றுமே முடியாது அவங்களால. எவ்வளோதான் அவங்க செய்யறது.
தங்கச்சியுமே ஒரு யூடியூப் சேனல் வச்சுருக்காங்க. என்னடா இவ யூடியூப் சேனல் எல்லாருக்கும் ப்ரொமோஷன் கொடுக்குறா. நான் அவ்வளோ பெரிய ஆளும் கிடையாது. சொல்கிறேன் உங்ககிட்ட, நான் ஏதோ ஒரு அளவு ஒரு 100 வியூஸ் போகுது, இருந்தாலும் அவங்களுக்கும் ஓரளவுக்கு போனால் நல்லாயிருக்கும்ல. அதனால் நான் முன்னேறினா இல்லையோ அவங்க 2 பேரும் முன்னேறினா போதும்ல, அதுக்காக சொல்கிறேன். அவங்களுமே யூடியூப் சேனல் வச்சுருக்காங்க. அவங்களுக்கும் மறக்காமல் அவங்களோட அன்பு ஆதரவு எல்லாத்தையும் கொடுங்க, அவங்களுக்கும் சப்போர்ட் கொடுங்க. அவங்களும் நிறைய குக்கிங் ரெசிபி தான் போடுறாங்க. அவங்க சேனலையும் மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வந்து சித்தி வீட்டு கொல்லி தான். இங்கே வந்து பார்த்திங்கன்னா புளிச்சக்கீரை போட்டிருக்காங்க. இந்த பூந்தோட்டம் எல்லாமே சித்தி வீட்டு பூந்தோட்டம் தான். காக்கட்டான் பூ, அப்புறம் வந்து கனகாம்பரம்லாம் போட்டிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பலா மரம், பப்பாளி மரம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம எதுவுமே காசு கொடுத்து வாங்கணும்னு அவசியமே கிடையாது. அந்த கிராமத்தில் பொறுத்த வரைக்கும் எல்லாமே அங்கே ஓனாகவே போட்டிருப்பாங்க. நம்ம அழகாக செடியில் பறித்து ஃப்ரெஷ்ஷாகவே சமைக்கலாம். அங்கே பாருங்கள் பாகற்காய் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து மிளகாய் செடி எல்லாமே நம்ம வந்து எதையுமே காசு கொடுத்து வாங்கணும்னு அவசியமே கிடையாது. ஃப்ரெஷ்ஷாக பறித்து ஃப்ரெஷ்ஷாக சமைக்கலாம். இந்த மாதிரி கிராமத்து வாழ்க்கைலாம் யாருக்கு பிடிக்கும்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். இது ஃபுல்லாகவே மிளகாய் செடி தாங்க. இது 2 மிளகாய் போட்டாலே போதும், அவ்வளோ காரம். நம்ம இங்கெல்லாம் எதையுமே காசு கொடுத்து வாங்கணும்னு அவசியமே இல்லை.
வெண்டைக்காய் கத்திரிக்காய்லாம் ஃபஸ்ட்டு வந்தது பார்த்துருப்பீங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எறா க்ளீன் பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
குளிச்சிரு.
ட்ரெஸ் இருக்கா?
இல்லை.
அப்புறம் எப்படி குளிக்க சொல்கிறேன்?
க்ளீன் பண்ணுங்க, க்ளீன் பண்ணுங்க எறா.
அது இது மட்டும் எடுத்துட்டு வச்சுட்டு வா.
குடல்.
எங்க உங்க 2 பேரும் இன்னும் போய் கடைக்கு போய் வரல?
இங்கே பாருங்க, இது என்ன மீன்றா? வாவல் மீன்.
வவா மீன், வாவல் மீன்.
வவா மீன் க்ளீன் பண்ணுறாங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து எறா பிரியாணி செய்ய போகிறோம். அம்மா வீட்டுக்கு வந்திருக்கோம், அங்கே தான் செய்கிறோம். எங்கள் சிஸ்டர்ஸ்லாம் எல்லாமே சேர்ந்து செய்கிறோம்.
இஞ்சி க்ளீன் பண்ணிக்கலாம்.
புதினா கொத்தமல்லி அஞ்சிக்கலாம்.
உனக்கு என்ன பிரியாணி ஒரு மணி நேரத்தில் ரெடி ஆகிடும். அரிசியை ஊற வை.
அக்கா தான் பிரியாணி செய்கிறாங்க. எப்பயுமே அவங்க தான் பிரியாணி செய்வாங்க. அங்கே போனாலே நாங்கள் எல்லாம் கும்பலாக இருந்தாலே ஜாலியாக ஃபன்னாக இருக்கும்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட், அப்புறம் வந்து புதினா கொத்தமல்லி எல்லாம் அரைச்சிக்கலாம். இங்கே பாருங்கள், மிக்ஸி எடுத்தாச்சு. தக்காளி பழம் அரைச்சிக்கலாம். கூட்டு வைக்க அரைச்ச தக்காளி பழத்தை எல்லாம் சேர்த்துக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா புதினா, மல்லி, பூண்டு, இஞ்சி, பச்சை மிளகா எல்லாத்தையும் சேர்த்து இதில் அரைச்சிக்கலாம்.
இந்த மீன் தான்
அரைச்சாச்சு. எறா பிரியாணி செய்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள்.
மசாலா போட்டுக்கலாம். லெமன் இருக்கா? இருக்கு, நிறையா இருந்துவாங்க.
ரஞ்சிதா ஒன்று மாதிரி ஒரு மஞ்சள் பாரு ரஞ்சிகா சும்மா பொண்ணு கஞ்சி ஓட்டி.
இது கலர் கரெக்டான கலர்.
நானும் அக்காவும் அங்கே பிரியாணி செய்கிற இடத்துல இருந்துட்டோம். தங்கச்சி வந்து பார்த்திங்கன்னா மீனுக்கு வந்து மசாலாலாம் போட்டு ஊற வச்சுட்டாங்க. அப்புறம் வாழைப்பூ கூட்டு, அதுக்கப்புறம் ஒயிட் ரைஸு, அப்புறம் வந்து தேங்காய் பால் ரசம், இது எல்லாமே வந்து தங்கச்சி செஞ்சாங்க.
சாய்.
போடுறியா? நான் போடவா?
போடு போடு போடு.
கருவேப்பிலை.
கருவேப்பிலை, கருவேப்பிலை போடு.
வெட்டு. அப்படி முழுசு முழுசாக வைக்கவா?
ஆ, வை. மீன் இந்த வறுக்க போகிறோம்.
ஏய், யாருமா வைக்கிற? மாமா வைக்கிறேன். எக்ஸ்பீரியன்ஸ் போல. எக்ஸ்பீரியன்ஸ் அதிகமாக இருக்கா அக்காவுக்கு?
நீ இப்படி வைக்க மாட்டியா?
ரொம்ப வேகமாக வைக்க மாட்டேன்.
ஆ.
பிரியாணி வந்து தம் போட்டு வந்திருக்கோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கிட்ட வாங்க. வாழைப்பூ பொரியல் கொஞ்சம் கூட்டு மாதிரி தான் வந்திருக்கு. கொஞ்சம் சுண்டணும். சுண்டுச்சுன்னா நல்லாயிருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய் பால் ரசம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. நாங்கள் அப்போ சாப்பிட போகிறோம்.
வாங்க பார்க்கலாம்.
வாழைப்பூ கூட்டு.
வாழைப்பூ கூட்டு ஃப்ரெண்ட்ஸ், மீன், ரசம், யாரா பிரியாணி. இப்போ ஒன்று வரும், ரைஸ் வரும், வெள்ளை ரைஸ் பார்க்கலாம்.
ஆனியன் ரைத்தா.
ஆனியன் ரைத்தா பாருங்க. இப்போ நம்ம சாப்பிடலாமா? சூப்பராக இருக்கலாம், பார்க்கலாம். அதுக்கு ஐஸ் வாட்டர், ஐஸ் வாட்டர் பாருங்க எனக்கு. சூப்பராக இருக்கு.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம சாப்பிட்டு எப்படி இருக்குதுன்னு டேஸ்ட் பார்க்க போகிறோம். ப்ரான் பிரியாணி வித் ஆனியன்.
இந்தா.
சூப்பராக இருக்குது.
வந்து நாங்கள் பொன்னி அரிசியில் தான் செஞ்சோம். வேறு லெவல் டேஸ்ட்டு. கண்டிப்பாக அந்த விலாக் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.